செட்டிநாடு பப்ளிக் பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 497 மதிப்பெண்கள் பெற்று சாதனை. காரைக்குடி செட்டிநாடு பப்ளிக் பள்ளி சிபிஎஸ்சி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்வு எழுதிய 178 மாணவர்களும் 100 விழுக்காடு தேர்ச்சி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இப்பொது தேர்வில் மாணவி ஆபியா ஷெரின் சகுபர் அலி 497 மதிப்பெண்களுடன் 99.40% பெற்று மாவட்ட அளவில் சிறப்பிடத்தையும் பள்ளியில் முதலிடத்தையும், மாணவர் அப்துல் சலாம் 496 மதிப்பெண்களுடன் 99.20% பெற்று பள்ளியில் இரண்டாம் இடத்தையும், மாணவி அஸ்விகா மற்றும் மாணவி மலர் செல்வி இருவரும் தலா 491 மதிப்பெண்களுடன் 98.20% பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்று பள்ளிக்கும் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளனர். தமிழ் மொழி பாடத்தில் ஆபியா ஷெரின், சகுபர் அலி, அஸ்விகா, மலர் செல்வி, கௌதம் வாசுதேவன் ஆகியோர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுள்ளனர். கணிதம் பாடத்தில் சாண்டினோ ஜோஸ் 100க்கு 100 மதிப்பெண்களும், ஆபியா ஷெரின் சகுபர் அலி அறிவியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்களும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற பாடப்பிரிவில் 19 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களை பள்ளி சேர்மன் திரு. எஸ்.பி. குமரேசன் அவர்களும், திருமதி சாந்தி குமரேசன் அவர்களும், துணை சேர்மன் திரு. கே. அருண்குமார் அவர்களும், திருமதி பிரீத்தி அருண்குமார் அவர்களும் தமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து பாராட்டி மகிழ்ந்தனர். பள்ளி முதல்வர் திருமதி உஷா குமாரி அவர்களும், துணை முதல்வர் திருமதி பிரேம சித்ரா அவர்களும் தமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் தமது வாழ்த்துக்களை கூறி வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டி மகிழ்ந்தனர்.